ஒரு அண்மை செய்தி பார்க்கலாம். மதுரையில் சித்திரை திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன என தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமி வழங்கிட்டு கேட்கலாம். மாரிச்சாமி வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க மாரிச்சாமி.
உலக அம்மன் திருக்கல்யாணம், மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் போன்ற நிகழ்வுகளில் பக்தர்களுக்கும் பணியாளர்களுக்கும், அதாவது கோவில் பணியாளர்கள் ஆகியோர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும், பாதுகாப்பு வசதிகள் செய்து தரக்கோரி மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் மதுரை அமர்வில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவினை மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் மணிகண்டன் தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது போதிய அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது என தமிழக அரசு சார்பில் அரசு வழக்கறிஞர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை ஜூன் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், மனுதாரரின் கோரிக்கை நியாயமானது, மனுதாரர் கடைசி நேரத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். ஏனென்றால் சித்திரை பெருந்திருவிழா ஆரம்பித்து விட்டது. மீனாட்சி அம்மன் திருக்க அதாவது மீனாட்சி அம்மன் கோவிலும் அழகர்மலை கள்ளழகர் கோவிலிலும் இரண்டு இரண்டு கோவில்களில் இணைந்து இந்த திருவிழாவானது நடைபெறும். இந்த திருவிழா மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் துவங்கிவிட்டது. இந்த திருவிழா துவங்கிய கடைசி நேரத்தில் மனுதாரர் மனு தாக்கல் செய்துள்ளார். எனவே இந்த மனு மீதான விசாரணையை ஜூன் மாதத்திற்கு ஒத்திவைக்கிறோம் என கூறியிருக்கிறார்கள். மனுதாரர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், அதாவது மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கி பதினைந்து நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பல்வேறு மாநிலங்கள், நாடுகளில் இருந்து இந்த விழாவை காண பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். சுவாமி தினமும் வீதி உலா வருகிறது. அதுபோக மதுரையே விழாக்கோலம் பூண்டிருக்கும். இந்த திருவிழாவின் போது பக்தர்கள், வெளி வெளி மாநில வெளிநாட்டு பக்தர்கள், உள்ளூர் பக்தர்கள் ஆகியவர்களுக்கு அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்பு வசதிகள், குடிநீர் போன்ற வசதிகள் செய்து தர வேண்டும் என கேட்டிருந்தோம். ஆனால் அவர்கள் இன்னும் அதற்கான பதில் தரவில்லை. இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு மனு அனுப்பியிருந்தேன், இதுவரை உரிய நடவடிக்கை இல்லை. ஆகவே இந்த மனு மீது நடவடிக்கை எடுத்து உரிய அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் செய்து தர உத்தரவிட வேண்டும் என்று கேட்டிருந்தார். இந்த மனுவானது மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் நிஷாபானு மற்றும் ஸ்ரீமதி ஆகியோர் அடம் ஆகியோர் அடங்கிய அமர்வில் வந்தபொழுதுதான் அரசு தரப்பில் போதிய வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது என கூறினார்கள்.
மனுத அதாவது நீதிபதிகள் தரப்பில் மனுதாரரின் கோரிக்கை நியாயமானது, ஆனால் மனுதாரர் கடைசி நேரத்தில் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார், எனவே இந்த மனு மீதான விசாரணையை ஜூன் மாதத்திற்கு ஒத்திவைக்கிறோம் என கூறி வழக்கை தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மாரிசாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.